Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi Illam சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பச்சை பயிறு இட்லியும் இஞ்சி சட்னி தாங்க. பச்சை பயிர் ச இட்லிக்கு வந்து நம்ம இந்த சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இட்லி இட்லி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். முழு பச்சை பயிர் வந்து ரெண்டு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவிட்டு நல்லா ஊற வச்சுக்கலாங்க. தனியாக ஊற வச்சுக்கோங்க. அடுத்து வெள்ளை உளுந்து வந்து இப்போ நீங்கள் ரெண்டு கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இதையும் கழுவிட்டு தனியாக எடுத்து நம்ம ஊற வச்சுக்க போகிறோம். பச்சை பயிரை தனியாகவும் வெள்ளை உளுந்து தனியாகவும் தனித்தனியான பாத்திரத்தில் நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. நல்லா அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறமா நாம் வந்து மாதிரி கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கலாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு பச்சை பயிரை மட்டும் அரைச்சிருக்கேன். ஸோ பாருங்கள், நல்லா பந்து மாதிரி வந்திருக்கு நல்லா பச்சை பயிறு. ஸோ அதுக்கு பிறகு இதை வெள்ளை உளுந்து பாருங்கள், அதுவும் இதே மாதிரி தான். நம்ம இட்லி மாவுக்கு எப்படி அரைப்போமோ அது மாதிரி நம்ம வந்து அரைச்சிக்கலாங்க. நல்லா வெள்ளை உளுந்து தண்ணி தெளித்து தெளித்து அரைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். உப்பு போட்டு கரைச்சிட்டு நல்லா ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் நல்லா மாவு புளிக்கட்டும். புளிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து இட்லியாக ஊற்றிக்கலாம். இப்போ அதுக்குள்ளே நம்ம வந்து இஞ்சி சட்னி எப்படி பண்ணுறதுன்னு ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு மிளகா வற்றல் சேர்த்துக்கோங்க. அது வந்து நான் நாலு அஞ்சு மிளகா வற்றல் சேர்த்துருக்கேன். மூணு பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாங்க. இந்த இட்லிக்கு இந்த சட்னி பார்த்திங்கன்னா ரெண்டு காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதேமாதிரி ஒரு பெரிய ஸ்பூனில் வெள்ளை உளுந்து வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கடலப்பருப்பு வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. அதே பெரிய ஸ்பூனில் தான் சேர்த்துருக்கேன் கடலப்பருப்பும். ஸோ லைட்டாக இதை மட்டும் லைட்டாக வந்து வதக்கிக்கங்க. முழுசாக நல்லா நம்ம கலர் மாறுறதுக்குள்ளே நம்ம இஞ்சி வந்து நல்லா ஒரு பெரிய துண்டு அளவுக்கு இஞ்சி எடுத்து அதையும் சேர்த்துக்கலாம். இதை வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்ததுன்னா போதும். இஞ்சி ரொம்ப சேர்க்கக்கூடாது இஞ்சியும். ஸோ நல்லா குட்டி குட்டி பீசஸை சேர்த்து நல்லா இது மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. பச்சை பயிறு இட்லியும் பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் அரிசிலாம் நம்ம எதுவுமே சேர்க்கவே கிடையாது. வெறும் பச்சை பயிறு உளுந்து மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்கோம். இந்த இஞ்சி சட்னியும் பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது தான். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த ரெண்டு ரெசிபியும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் வந்து ஒன்று ஒன்று இது மாதிரி கட் பண்ணி நம்ம நார்மல் ஷேப்பில் கூட கட் பண்ணிக்கலாம். நீள நீளமாக கட் பண்ணி கூட வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு தக்காளி நம்ம ஆட் பண்ணிக்கலாம் புளிப்புக்காக. புளி வந்து சும்மா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஸோ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வெல்லம் வந்து இது உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, தேவையில்லைன்னா தேவையில்லை. சும்மா கொஞ்சமாக அது கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்குறதுக்காக இந்த அளவுக்கு வெல்லத்தையும் சேர்த்து நல்லா ஆறின பிறகு மிக்ஸி ஜாரில் நம்ம வந்து அரைச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், மாவு நல்லா ஆறு மணி நேரம் நல்லா புளிச்சி சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள் மாவு. ஸோ இனிமேல் வந்து நம்ம இதை இட்லியாக ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
நல்லா இந்த மாதிரி இருக்கணும் மாவு நல்லா புளிச்சதுக்கப்புறமா. இப்போ இட்லி தட்டில் நம்ம நல்லா தண்ணி வந்து இட்லி பாத்திரத்தில் நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறமா இட்லி தட்டில் நல்லா மாவெல்லாம் நல்லா ஊற்றிட்டு நல்லா வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான பச்சை பயிறு இட்லி வந்து தயாராகிடுங்க. இதுக்கு நீங்கள் அரிசிலாம் தேவையே இல்லை. வீட்டில் பச்சை பயிரும் உளுந்தும் இருந்ததுன்னா போதும். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியான இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இட்லி பாருங்கள் சூப்பராக வெந்துருச்சு. உள்ளெல்லாம் நல்லா வெந்திருக்கான்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் நார்மலாக எப்படி இட்லி வேக வைப்பீங்களோ அந்தளவுக்கு வெந்து வேக வச்சாலே போதும். ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் சூப்பராக ரெடி ஆகிடும். ஸோ சட்னியும் வந்து இஞ்சி சட்னியும் பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சிட்டேன். நீங்கள் அதுக்கு பிறகு நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு வெள்ளை உளுந்தெல்லாம் போட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். அதனால் நிறைய நல்லெண்ணெய் ஊற்றி தாளித்து விட்டுட்டு பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம புளிப்பெல்லாம் புளியெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம் பாருங்க, தக்காளி அதெல்லாம் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. இட்லியும் சூப்பராக இருக்கும், சட்னியும் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு காம்பினேஷன்லையும் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஹெல்த்தியான இந்த ரெசிபியை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இட்லி பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குங்க இட்லி. ரொம்பலாம் கல் மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நம்ம சமையல் சோடா இதெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணவே இல்லை. ரொம்ப புஃபி புஃபி வரணுங்கிறதுக்காண்டி சமையல் சோடாலாம் ஆட் பண்ணணுன்ற அவசியமே இல்லைங்க. மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆறு மணி நேரம் நம்ம வந்து ஊற வச்சுட்டு அரைச்சிருக்கோம். அதே மாதிரி நல்லா ஆறு மணி நேரம் புளிக்க வச்சுருக்கோம். ஸோ அது மாதிரி நம்ம பண்ணும்போது உங்களுக்கு நல்லா இட்லி வந்து சாஃப்டாக கிடைக்கும். அதே மாதிரி நல்லா உப்பியும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதனால் எதுவுமே இந்த சமையல் சோடா அதெல்லாம் சேர்க்கணுன்ற அவசியமே கிடையாதுங்க. Shanthi illam சேனலில் எல்லா ரெசிபியுமே அது மாதிரி தான் நம்ம வந்து செஞ்சு காட்டியிருக்கோம். ஸோ அதையும் மறக்காமல் பாருங்கள். இந்த ரெசிபியும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi Illam channel. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு நல்ல ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.